குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். நேயர்களே, இதுவரை நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம காணொலிகளை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போங்க. இன்றைய பதிவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி கன்னிக்கு கிரகநிலை எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். உங்க ராசியில கேது மாதம் முழுக்க இருக்காரு. உங்களுடைய மூன்றாம் இடமான விருச்சிகத்துல சூரியன் புதன். சூரியன் 16ஆம் தேதி நான்காம் இடமான தனுசுக்கு போயிடுறாரு. புதன் வக்ர நிலையில 15ஆம் தேதி வரைக்கும் இருந்தவர் 16ஆம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி பெற்று விருச்சிகத்திலே இருக்காரு. நாலாம் வீட்டில் சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க இருக்காரு. இறுதி கட்டத்தில் 27, 28 தேதி போல சுக்கிரன் உங்களுடைய ஐந்தாம் இடமான மகரத்துக்கு போயிடுறாரு. ஆறாம் வீட்டில் சனி, ஏழாம் வீட்டில் இந்த மாதம் முழுக்க ராகு, ஒன்பதாம் வீட்டில் குரு வக்கரமா இருக்காரு. 11ஆம் வீட்டில் செவ்வாய் வக்கர நிலையில இந்த மாதம் 7ஆம் தேதியிலிருந்து இருக்கிறாரு. 7ஆம் தேதி வரைக்கும் நீச்சமா இருக்காரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ இந்த கிரகநிலைகளுக்கான பலன்களை பார்த்துருவோம். கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் முயற்சி ஸ்தானமான விருச்சிகத்துல இந்த மாதம் வந்து பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுல முதல் 15 நாள் வக்கரமா இருக்காரு. வக்கரமா இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனைன்னு கேட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. அவரு சூரியனோடு இணைந்து வக்கரமாகும் போது என்ன ஆகுன்னா சூரியனுடைய தன்மையை பிரதிபலிப்பார். வக்கர கிரகம் எப்பயுமே தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பொது இயல்பை மறந்து உடன் சேர்ந்த அல்லது பார்வை பலம் பெற்ற கிரகத்தினுடைய தன்மையை பிரதிபலிக்கும்ன்றது ஜோதிட சாஸ்திரம். அதன்படி சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய புதன் சூரியனுடைய தன்மையை பிரதிபலிப்பார். கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு சூரியன் விரய அதிபதி, வெளிநாடுகளை குறிக்கக்கூடிய 12ஆம் இடத்திற்கு அதிபதி, தூரதேச பயணங்களை குறிக்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மை இந்த புதன் பிரதிபலிப்பார். அப்போ ஃபாரின் டிராவல் போக வேண்டி வரலாம் திடீர்னு. அதே மாதிரி கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள், ஹெல்த் செலவுகள், ஃபேமிலிக்காக செலவுகள், உங்களுடைய தனிப்பட்ட செலவு, கொஞ்சம் ஒரு பெரிய செலவு ஏதாவது ஒன்று இந்த மாதத்துல ஏற்படலாம். அதே மாதிரி வேறு மொழி அல்லது வேறு கலாச்சாரத்தை சார்ந்த மாநிலத்திற்கோ அல்லது நாட்டிற்கோ ஒரு தொழில் விஷயமாகவோ அல்லது ஒரு வேற ஏதாவது ஒரு குடும்ப விஷயமாகவோ டிராவல் பண்ண வேண்டி வரலாம். முயற்சி ஸ்தானாதிபதி 6ஆம் தேதி வரைக்கும் நீச்சத்துல இருக்காரு. 6ஆம் தேதிக்கு மேல வக்கரத்துல இருக்காரு. மூத்த சகோதரர்களாக இருந்தாலும் இளைய சகோதரர்களாக இருந்தாலும் கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு சகோதரர்களால் சில எதிர்பாராத சம்பவங்கள் இந்த மாதத்துல ஏற்படும். அது வந்து உங்களுக்கு அவங்களால செலவாகவும் இருக்கலாம், அவங்க கூட ஒரு மனஸ்தாபமாகவும் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது அவங்க வாழ்க்கையில எதிர்பாராத நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி அவங்க கூட நிக்கிற மாதிரியான ஒரு இதாகவும் இருக்கலாம்.
சகோதர சகோதரிகள் விஷயத்துல கொஞ்சம் இந்த மாதத்துல கவனம். இன்கேஸ் நீங்க இந்த மாசத்துல வந்து தம்பிக்கோ தங்கச்சிக்கோ வந்து ஒரு மாப்பிள்ளையோ அல்லது பொண்ணோ பாக்குறீங்க அப்படின்னா நீங்க அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையை செட்டில் பண்றதுக்கு நல்லா வெரிஃபை பண்ணி பண்ணணும். தனாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கிறது, பொருளாதார வரவு திருப்திகரமா இருக்கிறத காட்டுது. குடும்பத்தாரால பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் கிடையாது. தாய் வழி உறவுகளால ஓரளவுக்கு நிம்மதி ஏற்படும். அம்மாவால பெரிய பிரச்சனை இருக்காது. அம்மாவுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். கல்வி நிலை மேம்படும். வீடு, வாகனம், வண்டி இதெல்லாம் வந்துட்டு வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணணும். ஏன்னா நாளுக்குரியவர் வக்கரத்துல இருக்கிறதுனால, அதுவும் குறிப்பா 9ஆம் இடத்துல வக்கரத்துல இருக்கிறதுனால டிராவல் போயிட்டு வரும்போது வண்டியில சின்னதா ஸ்கிராச் ஆகுறது, அல்லது ஏதோ பிரேக் டவுன் சின்னதா ஆகி பஞ்சர் ஆகுறது, வீடு நீங்க ஏதோ வெளியூர் பயணம் போயிட்டு திரும்பி வரும்போது வீட்டுல ஏதோ ஒரு சின்னதா ஒரு கிளை, மரக்கிளை உடஞ்சி விழுந்து ஒரு சின்ன சேதங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், ரொம்ப பெருசு கிடையாது, சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். பூர்வ புண்ணிய அதிபதி 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இது வந்து நல்ல விஷயம். ஏன்னா 6ஆம் வீடு அவரோட சொந்த வீடு தான். பூர்வ புண்ணியாதிபதி சனி 6ல இருக்கிறது. எதிரிகளால் நன்மை, கடன் தொல்லை தீர்றது, கடன் வாங்கி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி பெரும் லாபம் பார்க்கறது, நோய் தொல்லைகள் இருந்து வெளில வர்றது, நோயை வென்று ஆரோக்கியமானவராக வாழ்றது, பிள்ளைகள் வாழ்க்கையில் நன்மை, உயர்கல்வி மேம்படுறது, உயர்கல்வி வாய்ப்புகள் தேடி வர்றது, உயர்கல்விக்கு எடுக்கிற முயற்சிகள் வெற்றி அடைகிறது, speculation, share market, crypto marketing, ஜோதிடம், ஆடிட்டிங், இந்த மாதிரி மூளையை வைத்து செய்யக்கூடிய யூக அடிப்படையிலான தொழில்கள்ல நல்ல முன்னேற்றத்தை பெறுறது, கமிஷன் பேஸ்டு புரோக்கரேஜ் மார்க்கெட்டிங் போன்ற தொழில்கள் நல்லா வர்றது, இதெல்லாம் பார்க்கலாம். காதல் மேம்படும், பிள்ளைகளால் நன்மதிப்பு ஏற்படும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில நல்ல காரியங்கள் கூட நடக்கும் இந்த மாசத்துல. கலைத்துறையில வேலை செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பாரம்பரிய தொழில் பண்றவங்களா இருந்தீங்கனாலும் சனி நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் கடந்த சில மாதங்களை விடவும் இந்த மாதம் நல்லா இருக்கும். ஜென்ம ராசியில கேது சஞ்சரிக்கிறதுனால சில நேரங்கள்ல ஒரு மனவேதனை, என்ன காரணத்துக்காக கவலைப்படுறோம் பயப்படுறோன்னே தெரியாத சில கவலைகள், இல்லாத விஷயங்கள் நடந்துருமோன்னு எதிர்காலத்தை நினைச்சு பயப்பட்டு வருத்தப்படுறது, விரக்தி, உறவுகள் நம்மளை புரிஞ்சுக்கலன்ற மாதிரியான சில சங்கடங்கள், இதுல இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த கேதுவால வரும். ஆல்ரெடி கேது 1ஆம் வீட்லயும் ராகு 7ஆம் வீட்லயும் இருக்கும்போது திருமண உறவுகள், திருமண பந்தங்கள், புதுசா கல்யாணம் ஆனவங்களாக இருந்தீங்கனாலும் கவனமா ஹேண்டில் பண்ணணும். இந்த டைம்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டு தொழில் பண்றவங்களாக இருந்தீங்கனாலும் பார்ட்னர்ஸ் கூட சுமூகமான உறவு கொண்டு போங்க. அதிகமா ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம். எதுலையும் நீங்க ரொம்ப இன்வால்வ் ஆகி அதனால பெரிய விளைவுகளை சந்திச்சு கொள்ள வேண்டாம். தொழில் விஷயத்துல பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் வராது. தொழில் வளர்ச்சி திருப்திகரமா இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலையில பெரிய நஷ்டம் அல்லது பெரிய ஒரு அசௌகரியங்கள், சங்கடங்கள் அப்படின்ற மாதிரி ஒன்றும் பெருசா இருக்காது. சரிங்களா? அப்படியே ஏதாவது உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் இந்த மாசத்துல எந்த முக்கியமான முடிவுகள், வேலை மாத்துறது, வேலையை விட்டு வெளியில போறது, வேற வேலைக்கு போறது, வேலையை விட்டுட்டு சொந்தமா தொழில் பண்றது, இந்த மாதிரி முக்கியமான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டாம். மார்ச்சுக்கு பிறகு எடுத்துக்கலாம். ஏன்னா மார்ச்ல சனி பயிற்சி வருது, ஏப்ரல் மேல குரு ராகு கேது பயிற்சி எல்லாமே நடக்குது. ஸோ மார்ச் ஏப்ரல் மே அந்த டைம்ல எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி குடிக்கணும். அஷ்டமாதிபதி நீச்ச வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கழிவு உறுப்பு, ஜீரண உறுப்புகள், ஜீரண மண்டலங்கள், யூரினரி இது, கிட்னி, இதுலலாம் வந்துட்டு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. நிறைய தண்ணி குடிங்க, நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு காரம் கம்மியான சாத்விகமான உணவுகளை சாப்பிடுங்க. மற்றபடி கன்னிராசி நேயர்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் இந்த மாதத்துல இல்லை. சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சதே ஒரு நல்ல விஷயம்தான். ராகு கேதுக்களுமே இன்னொரு 4-5 மாசத்துல பயிற்சி ஆக போறாங்க. ஸோ அதனால அவங்களுடைய தீய பலன்கள் கிட்டத்தட்ட முடிவுக்கு வர்ற சூழல்ல இருக்கு. கொஞ்சம் பொறுத்துக்குங்க. இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் வராக பெருமாள், வராகி தாயார். அனுகூலமான எண்கள் 5, 14, 23. ராசியான நிறம் பச்சை மற்றும் பாசி நிறம். அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் மேற்கு திசை. நேயர்களே, இதுவரை நான் சொன்ன பலன்கள்லாம் உங்களுக்கு ஒத்து போயிருந்தா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஏதாவது விஷயங்களுக்கு கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கேள்விகளை கமெண்ட்ல கேளுங்க. தனிப்பட்ட ஜாதக பலன்களை கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க. வீடியோல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாதக பலன்களை கேட்டுக்கோங்க. இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.